அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் உருவம் மாறக்கூடியவர்கள். அவர்களுக்கென்று ஒரு உருவம் இருக்கிறது. அதை தவிர்த்து மனிதர்களிடத்திலே வருகின்ற பொழுது மனித உருவம் எடுத்து அவர்களிடத்திலே வருவார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விருந்தாளிகளாக வந்த மலக்குமார்கள் அத்துணை பேர்களும் மனித உருவிலே வந்தவர்கள்தான். நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக சென்ற மலக்குமார்கள் அழகிய வாலிபர்களுடைய உருவத்திலே சென்றார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயம் ஓரினை சேர்க்கை சமுதாயம். அவர்கள் ஆண் விரும்பிகள். எனவே அல்லாஹு தஆலா அவர்களை அழிப்பதற்கு மேலும் காரணத்தை உருவாக்குவதற்காக மலக்குமார்களை அழகான ஆண்களாக வாலிபர்களாக அந்த லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வீட்டிற்கு அனுப்பி வைக்கிறான். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அழகான இந்த வாலிபர்களை பார்த்த உடனேயே அவர்களுக்கு கவலை வர ஆரம்பித்து விடுகிறது. வலம்மா ஜாத் ருசுலனா லூத்தன் சி அபிஹிம், எப்பொழுது நம்முடைய தூதர்களை மலக்குகளை தம்முடைய தூதர்களை அழகிய ஆண் உருவத்திலே லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்தார்களோ சி அபிஹிம், கவலை கொண்டார்கள். அவருடைய உள்ளம் குறுகி போனது. அவர்கள் கவலை கொண்டார்கள். இது மாபெரும் கடுமையான நாளாக இருக்க போகிறதே என்று பயம் கொண்டார்கள். ஆனால் வந்த அந்த தூதுவர்கள் மலக்குமார்கள், நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், நாங்கள் இவர்களை அழிப்பதற்காக வந்திருக்கிறோம், எந்த விதத்திலும் நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள், இரவோடு இரவாக இங்கிருந்து சென்று விடுங்கள், இந்த சமூகம் அழிக்கப்பட போகிறது என்று சொல்லி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்டவர்களையும் அனுப்பி வைத்துவிட்டு அந்த ஊரையே தலைகீழாக புரட்டி விடுகிறார்கள். அவர்கள் மீது கல்மாரியும் பொழிந்து அந்த சமூகம் அழிக்கப்படுகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்ற பொழுது, வதுக்குர் ஃபில் கிதாபி மரியம், மரியமை பற்றி நீங்கள் ஞாபகம் கொள்ளுங்கள். இதின் தபதத் மின் அஹ்லிஹா மக்கான் ஷர்கியா, அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கிழக்கு பகுதியிலே தன்னுடைய அறையை எடுத்துக்கொண்ட பொழுது, ஃபத்தஹதத் மின் தூனிஹிம் ஹிஜாபா, அவர்களை விட்டும் அவர்கள் ஹிஜாப் என்று மறைவை ஏற்படுத்தி கொண்ட பொழுது, மஸ்ஸலஹா பஷரன் சவியா, நாம் நம்முடைய ரூஹான ஜிப்ரஈல் அலைஹி வஸல்லம் அவர்களை மனித உருவில் அனுப்பி வைத்தோம். அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ஃபதமஸ்ஸலஹா பஷரன் சவியா, மனித உருவிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் தோற்றம் தந்தார்கள். அவர்களை பார்த்த உடனேயே மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலத்து இன்னி அஊது பிர்ரஹ்மானி மின்க, உன்னிடமிருந்து அல்லாஹ்விடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இன் குன்த தக்கியா, நீ இரையச்சமுடையவர்களாக இருந்தால் இங்கிருந்து சென்று விடு என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறுகிறார்கள். அதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கால இன்னமா அன ரசூல் ரப்பிக்க, உம்முடைய இரட்சகனுடைய தூதுவராக உமக்கு நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன், உமக்கு ஒரு குழந்தையை சுப செய்தி சொல்வதற்காக வந்திருக்கிறேன் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக குர்ஆனிலே அல்லாஹ் பதிவு செய்கின்றான். மூன்றாவதாக நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடைய உயிரை எடுப்பதற்காக மலக்குல் மௌத் என்று சொல்லப்படக்கூடிய உயிரெடுக்கும் வானவரை, மலக்குல் மௌத் சம்பந்தமாக விரிவாக இன்ஷா அல்லாஹ் பின்னர் பேசுவோம். மனித உருவத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே அல்லாஹு தஆலா அனுப்பி வைக்கிறான். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அந்த மலக்குல் மௌத் உயிரை எடுக்கக்கூடிய அந்த மலக்கானவர் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு வழிபடுங்கள், அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் என்று சொன்ன பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கோபம் வந்தவர்களாக ஓங்கி கண்ணிலேயே அடித்து விடுகிறார்கள். கண் வெளியே வந்து விழுந்தவராக அந்த மலக்கானவர் அல்லாஹ்விடத்திலே செல்கிறார். புகாரியிலும் முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்ட சஹீஹான ஹதீஸ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். அந்த மலக்கை பார்த்த அல்லாஹு தஆலா அந்த மலக்கு அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறார், யா அல்லாஹ், எந்த மனிதர் மரணத்தை நாடவில்லையோ அந்த மனிதரிடத்திலே என்னை நீ அனுப்பி வைத்திருக்கிறாய் என்று அந்த மலக்கானவர் அல்லாஹ்விடத்திலே சொன்ன பொழுது அல்லாஹு தஆலா அவருடைய கண்ணை சரி செய்து, நீ மூசாவிடத்திலே சென்று நீங்கள் உயிர் வாழ விரும்புவீர்களேயானால் இந்த மாட்டினுடைய முதுகின் மீது கையை வையுங்கள், எந்தளவு ரோமம் இருக்கிறதோ அத்தனை ஆண்டுகள் நீங்கள் உயிர் வாழலாம் என்று சொல்லுங்கள் என அல்லாஹு தஆலா அந்த மலக்கை அனுப்பி வைக்கிறான். அவர் மீண்டும் வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே அல்லாஹ் சொன்னதை சொல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சும்மா மஹ், அத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும் என்று கேட்டார்கள். தமூத்து, நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்று அந்த மலக் சொன்னார்.
அப்படியானால் அல் ஆன் இப்பொழுதே என்னுடைய உயிரை எடுத்து சென்று விடுங்கள் என்று சொல்லிவிட்டு பைத்துல் முக்கத்தஸிலிருந்து கல் எரிகின்ற தூரத்திலே வைத்து என்னுடைய உயிரை வாங்கி விடுங்கள் என்று அந்த மலக்கிடத்திலே சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமான ஹதீஸ். இந்த ஹதீஸை, இந்த சஹீஹான ஹதீஸை சிலர் இது நடக்கவில்லை என்று மறுக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து வந்த செய்திகளும் நபிகளாரிடமிருந்து வந்த சஹீஹான செய்திகளையும் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மலக்கை அடித்தது உயிர் பயத்தினால் அல்ல, உயிரை கொடுக்க வேண்டும் என்பதனால் அல்ல, தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய அனுமதி இல்லாமல் நுழைந்து விட்ட ஒரு ஆணின் மீதுள்ள கோபத்தால் அடித்த அடியாகும் என விரிவுரையாளர்கள் எழுதுகிறார்கள். காரணம், மனித உருவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய விருந்தாளிகளாக வந்த பொழுதும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அவர்கள் மலக்கென்று தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் உணவு சமைத்து முன்னால் வைத்திருக்க மாட்டார்கள். லூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் வந்தவர்கள் மலக்கென்று தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் அவர்கள் பயம் கொண்டிருக்க மாட்டார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவர் மலக்கென்று தெரியாது, தெரிந்திருந்தால் நிச்சயமாக அடித்திருக்க மாட்டார் என்பதாக ஹதீஸ்களை வல்லுநர்கள் விரிவுரையிலே எழுதுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நபிமார்களிடத்திலே அல்லது நபிமார்களுக்காக மலக்குகள் மனித உருவிலே வந்ததை போன்று சில நல்லடியார்களிடத்திலும் வந்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை பார்ப்போம். இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். சஃபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, நபிகளாருடைய அருமை துணைவியார், அவர்கள் அறிவிக்கிறார்கள், திருமதியிலே ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற சமயத்திலே நாலாயிரம் பேரித்தங் கொட்டைகளை வைத்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? யா ரசூலல்லாஹ், இந்த நாலாயிரம் பேரித்தங்கொட்டைகளை வைத்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறேன். நபிகளார் சொன்னார்கள், நீ இந்த கொட்டைகளை வைத்து தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறாய், நான் இதை விடவும் சிறந்த நன்மையை தரக்கூடிய ஒரு தஸ்பீகை உனக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டார்கள். நிச்சயமாக எனக்கு சொல்லித்தாருங்கள் என சஃபியா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கிஹி, சுப்ஹானல்லாஹி அதத ஹல்கிஹி என்ற திக்ரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். நாளை முழுவதும் இந்த வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். நாலாயிரம் நன்மைகள், ஒரு வார்த்தைக்கு பகரமாக நாலாயிரம் நன்மைகளை பெற்றுக்கொண்டே இருங்கள். வாஹிர் தவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.